ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். மகாபெரிவா மகிமையில் நீதிபதி ஒருவருக்கு மகாபெரிவா அனுகிரகம் புரிஞ்ச ஒரு நெகிழ்வான நிகழ்ச்சியை தான் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அது 1989வது வருஷம். மகாபெரிவா அப்போ காஞ்சி ஸ்ரீமடத்தில் தான் இருந்தார். அப்போ அவருக்கு வயசு 95, முதுமையின் உச்சத்தில் இருந்தார். அன்னைக்கு கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை பெரியவாக்கு. அன்னைக்கு தரிசனத்துக்கோசரம் நிறையா பக்தர்கள் பல ஊர்லேருந்து வந்து குவிஞ்சிருக்கா. பெரியவாளை தரிசனத்து போகணும், பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு பெரியவா யாருக்கும் தரிசனம் கொடுக்கல. அங்கே சொல்லிடுறா, இன்னைக்கு பெரியவா தரிசனம் கொடுக்கறதுக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை, புது பெரியவாளை தரிசனம் பண்ணிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்கன்னு அங்கே இருக்கிற சிப்பந்திகள்லாம் ரொம்ப மென்மையாக அங்கே இருக்கிற பக்தர்கள்கிட்ட சொல்கிறா. எல்லாருக்கும் கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்குது. எல்லாரும் பெரியவாளை தரிசனம் பண்ணணுன்னே ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கா. அதனால் எப்படியும் பெரியவா கொஞ்சம் நேரத்தில் வெளியில் வருவா, நமக்கு தரிசனம் தருவான்னு நம்பிக்கையோடு நிறைய பேர் உட்காண்டிருக்கா. நேரம் போயிட்டு இருந்ததே தவிர பெரியவா அந்த ஒரு குடிசை அது மாதிரி இருக்கும் அந்த இடத்துல, அந்த குடிசைக்குள்ளே தான் ஓய்வில் இருந்தா பெரியவா. நிறைய பேர் என்ன பண்ணுறா, சரி பெரியவாளுக்கும் உடம்பு சரியில்லைன்னா நம்ம இங்கே காத்துன்னு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, அது தப்பும் கூட, பெரியவாளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் கிளம்பி போயிடுறா. புது பெரியவா தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. அதனால் பெரியவா தரிசனம் இல்லைன்ன உடனே எல்லாரும் புது பெரியவாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பி போயின்னு இருக்கா, பிரசாதமும் வாங்கிட்டு போயின்னு இருக்கா. திடீர்னு அங்கே ஒரு பரபரப்பு. அப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அருணாச்சலம் ஸ்ரீமடத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டு இருக்கா. அவரை அடையாளம் கண்டுட்டு சிப்பந்திகள்லாம் ரொம்ப ஸ்நேக பாவத்தோட புன்னகை புரிஞ்சு புது புது பெரியவா கிட்ட அழைச்சிட்டு வரா எல்லாரும். தனக்கே உரிய ஒரு புன்னகையோடு ஜஸ்டிஸ் அருணாச்சலத்தை பார்த்து வாங்கோங்கிற மாதிரி தலையாட்டிட்டு பக்கத்தில் உட்கார சொல்கிறா புது பெரியவா. ஜஸ்டிஸ் அருணாச்சலம் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அங்கே உட்காந்துக்கிறார். என்ன விசேஷம் இன்னைக்குன்னு அங்கே வந்துட்டு இருக்கிற பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டபடியே புது பெரியவா கேட்குறா இவர்கிட்ட, ஜஸ்டிஸ் அருணாச்சலத்துக்கிட்ட, என்ன விசேஷம்னு. ஆச்சாரியால் தரிசனம்தான் அப்படின்னு ரொம்ப பரவசத்தோட கைகளை கூப்பி சொல்கிறார். பெரியவாளை இன்னைக்கு பார்க்க யாருக்கும் உத்தரவாகலை அப்படிங்கிறா புது பெரியவா. ரொம்ப கவலையாக போயிடுறது ஜஸ்டிஸ் அருணாச்சலம் அவருக்கு. பெரியவா தரிசனம் இல்லையா, என்ன காரணமாக இருக்கும்னு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கா. கண் கண்ட தெய்வம் மகா பெரியவா தரிசனம் வேண்டி சென்னையிலேருந்து புறப்பட்டு வந்துட்டு அந்த மகானோட தரிசனம் பெறாமல் எப்படி திரும்புறது யோசிக்கிறார்.
அதுக்குள்ளே அங்கே ஒரு சிப்பந்தி ஜஸ்டிஸ் அருணாச்சலம் கிட்ட வந்து பெரியவா உடம்பு சரியில்லை, ஓய்வில் இருக்காருன்னு அவரோட காதில் மெல்ல சொல்லிட்டு நகர்ந்து போகிறார். ஒரே ஒரு நிமிஷம் பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு ஒரு நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டு வந்துடுறேனே, நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு அப்படியே கைகளை குவித்து புது பெரியவா திருமுகம் பார்த்தார் ஜஸ்டிஸ் அருணாச்சலம். எத்தனையோ பிரபலங்கள் காலையிலேருந்து ஸ்ரீமடத்துக்கு வந்தாலும் அவ எல்லாருமே மகா பெரியவா தரிசனம் இல்லாமலேயே திருப்பி அனுப்பப்பட்டுருக்காங்கிற விஷயம் ஜஸ்டிஸுக்கு தெரியாது. ஆனால் அந்த மடத்தின் உயர் பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் புது பெரியவாளை சுற்றி உட்காந்துருக்கா. புது பெரியவா எதுவும் பதில் சொல்லலை. ஆனாலும் ஒரு நம்பிக்கையோடு உட்கார்ந்துட்டு இருந்தார் ஜஸ்டிஸ் அருணாச்சலம். 5 நிமிஷம் போச்சு. புது பெரியவா யாரையோ பார்த்து ஜாடை காண்பிச்சு தன் அருகே வருமாறு அழைக்கிறார். சம்பந்தப்பட்டவர் ஓடி வந்து புது பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றார். அவர் பெயர் சுப்பிரமணியன், திருவாரூர் சொந்த ஊர். அப்போ காஞ்சிபுரத்தில் தாசில்தார் பொறுப்பில் இருந்தார். அதுவும் VIP reception தாசில்தாருங்கிறது அப்பா அவர் வகித்த பதவி. சுப்பிரமணியம், இவர் யார் தெரியறதோ? ஜஸ்டிஸ் அருணாச்சலத்தை கை காட்டி சற்றே அண்ணாந்து கேட்டார் புது பெரியவா. ஜஸ்டிஸை பார்த்து மரியாதை நிமித்தம் நமஸ்காரம் சொல்லிட்டு, தெரியும் பெரியவா, ஜஸ்டிஸ் அருணாச்சலம் காஞ்சி மடத்தோட பக்தர், விசிறி சாமியாரோட பக்தர் அப்படிங்கிறார் சுப்பிரமணியன். தாசில்தாரும் ஜஸ்டிஸும் பரஸ்பரம் பார்த்து புன்னகைத்து கொண்டனர். இன்னைக்கு பெரியவா தரிசனம் வேணும்னு வந்திருக்கார் ஜஸ்டிஸ். பெரியவா ஓய்வில் இருக்கிற கொட்டகை கிட்ட ஜஸ்டிஸை கூட்டிட்டு போ, அவரை வெளியில நிற்க வச்சுட்டு நீ மட்டும் பெரியவா கிட்ட போய் விஷயத்தை சொல்லு. பெரியவா உத்தரவாச்சுன்னா ஜஸ்டிஸை தரிசனத்துக்கு கூட்டிட்டு போ, பெரியவாளுக்கு எந்த சிரமமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறா புது பெரியவா கராரா. அப்படியே ஆகட்டும் பெரியவா, நான் பார்த்துக்கிறேன்னு புது பெரியவாளுக்கு மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு ஜஸ்டிஸை பார்க்குறார் தாசில்தார். புது பெரியவாளை பார்த்து நன்றியோட கை கூப்பிட்டு எழுந்தார் ஜஸ்டிஸ் அருணாச்சலம். சுப்பிரமணியனும் அருணாச்சலமும் பெரியவா ஓய்வெடுத்துட்டு இருந்த அந்த கொட்டகைக்கு பக்கத்தில் போயிட்டா. பக்தர்கள் சலனம் எதுவும் இல்லாமல் அந்த இடமே அமைதியாக இருந்தது. இதைத்தான் ஏகாந்தம் என்பார்கள். மகா பெரிவாளுக்கு கைங்கரியம் செய்கிற 2 சிப்பந்திகள் மட்டுமே அந்த கொட்டகையின் வெளியே காணப்பட்டார்கள். விஷயத்தை அந்த 2 பேரிடமும் சொன்னார் தாசில்தார். புது பெரியவா அனுமதியோடு தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள்னு தெரிஞ்ச உடனே தாசில்தாரை பெரியவா இருக்கிற கொட்டைக்குள் அனுமதித்தனர். தனக்கு பெரியவா தரிசனம் கிடைக்கணுமேனு கண்களை மூடி பிரார்த்தனையோடு நின்றுருந்தார் ஜஸ்டிஸ் அருணாச்சலம். தாசில்தார் சுப்பிரமணியன் கொட்டகைக்குள்ள அப்படியே தலை குனிஞ்சுட்டு உள்ள போறார்.
ஒரு நாற்காலி போன்ற ஒரு ஆசனத்துல சிவனேன்னு உட்கார்ந்துட்டு இருந்த மகாபெரிவா தரிசனத்தை கண்டதும் தடால்னு கீழே விழுந்தார். எழுந்தபட கைகளை கூப்பினார். சுப்பிரமணியனை மகாபெரிவா அண்ணாந்து பார்த்தார். என்னங்கிற மாதிரி வலக்கை விரல்களை மடிச்சு வைத்து கொண்டு கேட்டார். பெரியவா, ஜஸ்டிஸ் அருணாச்சலம் உங்க தரிசனத்துக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறார் தாசில்தார். மகான் முகத்துல ஒரு மாறுதல். யாரு, டிங்சர் டாக்டர் பையனா அப்படின்னு தன்னோட திருவாய் மலர்ந்து கேட்கிறா பெரியவா. இல்ல பெரியவா, சென்னை ஹைகோர்ட்ல நீதிபதியா இருக்கார் அருணாச்சலம், அவர் வந்திருக்கார். அதான் அவரே தான் டிங்சர் டாக்டர் பையன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வர சொல்லு அப்படிங்கிறா பெரியவா. வெளியே ஓடி வரார் அழைச்சிட்டு போறதுக்கோசரம் தாசில்தார். தரிசனம் கிடைக்குமாங்கிற தவிப்போட ஜஸ்டிஸ் அருணாச்சலம் வெளியில உட்காந்துருக்கும் போது தாசில்தார் வேகமாக வெளியில வரதை பார்த்துட்டு கொஞ்சம் நம்பிக்கை வந்துடுறது. ஆஹா, பெரியவா நம்மளை வர சொல்லிட்டார் போல இருக்குன்னு நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா என்னை வர சொல்லிட்டாரா அப்படின்னு பார்த்து கேட்கிறார். ஆமாம் ஜஸ்டிஸ் சார், உங்களுக்கு உத்தரவாயிடுத்து, பெரியவா வர சொல்லிட்டார், வாங்கோ அப்படின்னு உள்ள அழைச்சிட்டு போறார். உள்ள தான் கண்ட திருக்காட்சியை பார்த்ததும் அப்படியே நெகிழ்ந்து போறார் ஜஸ்டிஸ். ஆமா, உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்த அந்த பரபிரம்மம் தான் கஷ்டப்பட்டாலும் தன்னை தரிசிக்க வர ஒரு பக்தனுக்கு அனுகிரகம் செய்யணுங்கிற எண்ணத்துல கம்பீரமா உட்காண்டிருந்தா பெரியவா. கனிவும் கருணையும் பொங்கி பிரவாகிக்கிற அந்த திருமுகத்தை நேருக்கு நேரா இத்தனை பக்கத்துல பார்த்ததும் வேரற்ற மரம் போல விழுந்து நமஸ்கரித்தார் ஜஸ்டிஸ். காருண்ய வள்ளலின் வாத்சல்ய பார்வை ஜஸ்டிஸ் மேல விழுந்தது. அவரை பார்த்து டிங்சர் டாக்டர் பையனான்னு கரகரப்பான குரல்ல கேட்கிறார். பெரியவாளின் திருவாயிலிருந்து வெளிப்பட்ட இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே ஜஸ்டிஸ் அப்படியே உடைஞ்சு போயிடுறார். அவரையே அறியாமல் அவரோட கண்கள்லேருந்து நீர் துளிகள் அப்படியே கொட்டுறது அப்படியே. ஆமா பெரியவா, டிங்சர் டாக்டர் பையன்தான் அப்படின்னு தழுதழுப்போடு சொல்றார். அந்த சூழ்நிலையிலும் புன்னகைக்கிறா பெரியவா. அதைத்தான் நான் இவர்கிட்ட சொன்னேன், தாசில்தாரை காட்டி சொல்றா. இவர் என்னடானா ஹைகோர்ட்ல நீதிபதியா இருக்காருன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் மாறி மாறி பார்க்குற. இன்னைக்கு தரிசனம் கிடைக்குமா கிடைக்காதான்னு குழம்பி தவித்த வேளையில திருப்தியான மனசுக்கு நிறைவான தரிசனம் கிடைச்ச ஆனந்தம் ஜஸ்டிஸுக்கு. அதனால மகானுக்கு திரும்ப ஒரு முறை சாஷ்டாங்க நமஸ்காரம் செஞ்சார். வலக்கரம் உயர்த்தி தன் பரிபூரண ஆசைகளை வழங்கினா பெரியவா.
பக்கத்தில் இருக்கிற சிஷ்யர்களின் உதவியோடு விபூதி, குங்குமம் எல்லாத்தையும் பிரசாதமாக கொடுத்தார். தன்னோட சிரசை இருபுறமும் அசைத்து போயிட்டு வாங்கோ அப்படிங்கிற மாதிரி உத்தரவு தந்தார். முகம் நிறைய பிரகாசத்தோட கொட்டகையிலிருந்து தாசில்தார், ஜஸ்டிஸ் ரெண்டு பேரும் வெளியே வந்தா. அங்கே ஒரு பந்தல் போடப்பட்டிருந்தது வெளியில. அங்கே ஒரு சவுக்கு கம்பை ஆதரவாக பற்றி கொண்டு விசும்ப ஆரம்பிச்சார் ஜஸ்டிஸ். என்னாச்சு, பெரியவா தரிசனம் உங்களுக்கு திருப்தியா ஆயிடுத்தே, இப்போ எதுக்கு தேம்புறேன்னு கேட்டார் தாசில்தார். அதுக்கில்ல, பெரியவா சொன்ன வார்த்தைகளை கவனிச்சேலா, என்னை பார்த்து டிங்சர் டாக்டர் பையனான்னு கேட்குறார். ஆமாம், எங்கிட்டையும் அப்படித்தான் சொன்னார். என்ன விஷயம்? பெரியவா ஒரு நடமாடும் தெய்வம் சார். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தால தினமும் பார்த்தாலும் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி பார்த்த என் அப்பாவை இன்னமும் ஞாபகம் வச்சுருக்கார். அவரை நினைவுபடுத்தி என்னை பற்றி விசாரிக்கிறார். என்ன ஒரு அபாரமான ஞாபக சக்தி பெரியவாளுக்கு. 1950களில் நடந்த எங்கள் குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவத்தை இப்போ எனக்கு நினைவுபடுத்துகிறார். அதான் டிங்சர் டாக்டர் பையனான்னு அவர் என்னை பார்த்து கேட்ட உடனே கண் கலங்கெடுத்து எனக்கு எங்கள் அப்பா ஞாபகமும் எங்கள் ஊரும் நினைவுக்கு வந்துடுத்துன்னு தழுதழுத்தார் ஜஸ்டிஸ். தொடர்ந்து பேச முடியல. கொஞ்சம் நேரம் கழித்து திரும்ப பேச ஆரம்பிக்கிறார். பெரியவா சொன்ன டிங்சர் டாக்டர் எங்கள் அப்பா சாம்பசிவன், அந்த கால MBBS doctor. அதாவது எங்களுக்கு சொந்த ஊர் பொன்னேரி பக்கம். அங்கே தான் எங்கள் அப்பா டாக்டராக இருந்தார். இந்த தொழிலை ஒரு சேவையாக அந்த காலத்திலேயே செஞ்சுட்டு வந்தவர். ஒரு தடவை பொன்னேரி பக்கம் பெரியவா கேம்ப் வந்தார். அங்கே ஆண்டார் குப்பம்னு ஒரு கிராமம் உண்டு. அந்த கிராமத்தில் ஒரு சத்திரத்தில் பெரியவா தங்கி இருந்தார். எங்கள் அப்பா டெய்லி போய் பெரியவாளை தரிசிப்பார். எனக்கு அப்போ சின்ன வயசு. என்னையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். எங்கள் ஆத்துல எல்லாரும் கூட வருவா. ஒரு நாள் பெரியவாளை இந்த சத்திரத்தில் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறப்போ அவரோட காலில் லேசாக ரத்தம் கசியறத பார்த்தா எங்கள் அப்பா பதறி போயிட்டார். ஆனால் பெரியவா இதை பற்றி கண்டுக்கலை. எங்கள் அப்பாவுக்கு இதை பார்த்த உடனே கையும் ஓடலை காலும் ஓடலை. குரல்ல பதற்றத்தோட பெரியவாளை பார்த்து விசாரிச்சிருக்கார். இது மாதிரி சின்ன சின்ன உபாதைகளுக்கெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக எங்கேயோ இடிச்சுட்டேன் போல இருக்குடா, இல்லைன்னா ரோட்டில் நடக்கிறப்போ ஏதாவது காலில் குத்தி இருக்குன்னு பெரியவா சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போகலாங்கிற மாதிரி பார்த்துடுறா. எங்கள் அப்பா விடலை. இருங்க பெரியவா, இதை அப்படியே விடக்கூடாது, நான் டிங்சர் கொண்டு வரேன், அந்த இடத்துல டிங்சர் தடவினா சரியாயிடும்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வெளியே ஓடினார். போன கொஞ்ச நேரத்திலேயே டிங்சர் பாட்டிலோட திரும்பினார். பெரியவா அதே இடத்துலயே உட்கார்ந்துட்டு இருந்தார். கிட்டக்க போய் அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணினார். இரத்த துளி தென்பட்ட அந்த திருப்பாதத்துல தன் கைப்பட டிங்சர் போட்டு விட்டார் எங்க அப்பா.
இதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கு டிஞ்சர் டாக்டர்னு பேர் வச்சுட்டார் பெரியவா. உலகமே பார்த்து வியக்கிற, தரிசனத்துக்கு ஏங்குற அந்த மகானோட மென்மையான திருப்பாதத்தை தொடக்கூடிய பாக்கியம் எங்க அப்பாவுக்கு கிடைச்சது. திருவடிகளை பிடிச்சுக்கணும், திருவடிகளை பிடிச்சுக்கணும்னு சொல்லுவா. எங்க அப்பா உண்மையிலேயே பெரியவா திருவடிகளை பிடிச்சிட்டார். அந்த பலனோ என்னவோ எங்க குடும்பம் ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு ஜஸ்டிஸ் அருணாச்சலம் சொல்லி முடிச்ச போது தாசில்தாரின் கண்களும் கலங்கின. ரெண்டு பேரும் அங்கேருந்து நடந்து போனா. மறக்க முடியாத இந்த தரிசனத்துக்கு ஏற்பாடு செஞ்ச புது பெரியவாளுக்கு நன்றி சொல்லிட்டு தாசில்தார் சுப்பிரமணியனுக்கும் தன் ஸ்பெஷல் நன்றிகளை தெரிவித்து விட்டு புறப்பட்டார் ஜஸ்டிஸ் அருணாச்சலம். எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம் இல்லை, எப்பேற்பட்ட ஒரு அபாரமான ஞாபக சக்தி மகா பெரியவாளுக்கு இல்லையா? 95 வயசுல இவருடைய அப்பா யாருன்னு சொல்லி அவருக்கு தரிசனம் கொடுத்து அனுகிரகம் புரிந்து, பெரியவா பெரியவா பெரியவா, நம்ம மகா பெரியவாளை இப்போவும் சதா சர்வ காலமும் அவர் நாமத்தை சொல்லிட்டு அவரை நினச்சிட்டே இருந்தால் நம்மளுக்கும் எல்லா ஒரு அனுகிரகமும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இடத்துல ஜஸ்டிஸ் அருணாச்சலம் அவர்களை பற்றி எனக்கு அவரை நல்லாவே, நானும் அவரை பார்த்துருக்கேன் நிறையா. ஏன்னா அவர் மகாபெரிவாளோட பக்தர் எப்படியோ அதே மாதிரி விசிறி சாமியார், திருவண்ணாமலையில் இருக்கிற யோகி ராம் சுரத்குமார் சுவாமிகளோட மிகச்சிறந்த தீவிரமான பக்தர் அவர். நிறைய அங்கே கைங்கரியம் பண்ணியிருக்கார். நான் திருவண்ணாமலைக்கு போகும்போதெல்லாம் பஜனை குரூப்போடு நாங்கள் அங்கெல்லாம் போவோம். நாங்கள் எங்கள் ஒரு குரூப்போட பாடுறதுக்கு போவோம். விசிறி சாமியாரை பாடுறதுக்குன்னே போவோம். அவரை பற்றி பாடல்கள் எழுதி போய் பாடுவோம். அந்த சமயத்தில் அங்கே அவரும் இருப்பார். அவர்கிட்ட எல்லாம் பேசியிருக்கோம். அப்படி ஒரு யோகி ராம் சுரத்குமார் சுவாமிகளோட மிகச்சிறந்த பக்தர் அவர். அதனால் எனக்கு அவரை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும். இந்த அனுபவம், மகா பெரிவாளோடு ஏற்பட்ட இந்த அனுபவம் இப்போ தான் நான் முத முதல்ல இதை கேள்விப்பட்டு படிச்சிருக்கேன். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ராதே கிருஷ்ணா. நமஸ்காரம்.